வங்காளத்திலும் இந்தியாவின் கிழக்கு பகுதிகளிலும் தொடங்கப்பட்ட நாமசூத்ரா இயக்கம். எங்கெங்கெல்லாம் என்னென்ன இயக்கங்கள்லாம் தொடக்கியிருக்காங்க அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. நமக்கு தெரியும் மேப்ல வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு அப்படின்னு சொல்லி நம்ம 4 திசைகளை வந்து பிரிப்போம். ஓகேவா? இதுல எந்த இடங்கள்ல எந்த மாதிரி இயக்கம் தொடங்கினாங்க, பிராமணர் இயக்கத்துக்கு எதிரான இயக்கங்கள் எங்கெங்கெல்லாம் தொடங்கினாங்க அப்படின்றத தான் இப்போ வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? வங்காளம் மற்றும் இந்தியாவின் கிழக்கு பகுதிகளில் தொடங்கப்பட்ட நாமசூத்ரா இயக்கம். அப்ப கிழக்கு பகுதியில் தொடங்கப்பட்டது எது? நாமசூத்ரா இயக்கம். இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் தொடங்கப்பட்ட ஆதி தர்மா இயக்கம். வடமேற்குல வந்து எதை தொடங்கியிருக்காங்க? ஆதி தர்மா அப்படின்ற இயக்கத்தை தொடங்கியிருக்காங்க. மேற்கு இந்தியாவில் சத்திய சோதக் இயக்கம், மேற்கு பக்கம் சத்திய சோதக் இயக்கம் மற்றும் தென்னிந்தியாவில் திராவிட இயக்கங்கள் இந்த நூற்றாண்டின் திருப்பத்தில் தங்கள் குரல்களை எழுப்பின. ஓகேவா? அதாவது பிராமணர் அல்லாதோர் இயக்கங்களா அல்லது பிராமணர்களுக்கான ஒரு எதிர்ப்பு இயக்கங்களா இந்த இயக்கங்கள்லாம் தொடங்கியிருக்காங்க. இந்தியாவில் 4 பக்கத்துலையும் 4 விதமான இயக்கங்கள் இருக்கு. என்னன்றதை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? கிழக்கு பக்கம் நாமசூத்ரா இயக்கம். ஓகேவா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? வங்காளத்திலையும் இந்தியாவோட கிழக்கு பகுதிகளையும் நாமசூத்ரா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? நான் வர்றப்ப கீழே விழுந்துட்டேன், நான் வர்றப்ப கீழே விழுந்துட்டேன். வங்காளம் இந்தியாவோட கிழக்கு பகுதி, நான் அப்படின்றது நாமசூத்ரா, நான் வர்றப்ப கீழே விழுந்துட்டேன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து எங்க? கிழக்கு பகுதி. அடுத்து வடமேற்கு பகுதியில வந்து என்ன சொல்றாங்க? ஆதி தர்மா, ஆதி தர்மா. இப்படி வடைய மேல வடமேற்கு பகுதி. ஓகேவா? வடமேற்கு ரெண்டையும் வந்து இணைக்கிற மாதிரி இந்த பகுதியில சொல்றாங்க. வடமேற்கு பகுதியில ஆதி தர்மா, வடக்கு மேற்கு, வடக்கு மேற்கு. அப்ப இப்படி எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஆத்தி வடையை தூக்கி மேலே போடுறாங்க, ஆதின்னு இருக்குல்ல, வடைய மேலே தூக்கி போடுறாங்க, வடமேற்கு. ஓகேவா? வடமேற்கு பகுதியில ஆதி தர்மா, வடைய மேலே தூக்கி போடுறாங்க, ஆத்தி வடைய மேலே தூக்கி போடுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கணும். மேற்கு இந்தியாவில் சத்திய சோதக் இயக்கம். மேலே ஒரே சோதனையா இருக்கு. மேலே நமக்கு ஏதாவது சோதனை வந்துட்டா என்ன செய்வோம்? மேலே கையாட்டி தானே சொல்லுவோம், ஏன் இப்படி சோதிக்கிறேன்னு. இப்போ மேற்கு அப்படின்னா சத்திய சோதக் இயக்கம். கீழே தென்னிந்தியா அப்படின்றப்ப நமக்கு தெரியும் திராவிட இயக்கங்கள். நம்மளே திராவிட மாடல் தானே பார்த்துட்டு இருக்கோம். அப்போ தென்னிந்தியானா திராவிட இயக்கம். இந்த மாதிரி படித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மறக்காது.